விஜய்க்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துக்கிட்டு இதோடு வந்து அரசியல் விட்டு போகிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவாங்க, பயமுறுத்துவாங்க. அதை பயந்துக்கிட்டு நீங்கள் உங்களை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்க இளைஞர்கள். நான் என்ன சொல்கிறேன், இப்போ விஜய்க்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை. விஜயை கண்ணால் நான் பார்த்ததில்லை, சினிமாவில் பார்த்தது தான். அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. இந்த விஜய் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் எனக்கு எந்த பதவியும் கொடுக்க போகிறதில்லை. விஜய் வந்து எனக்கு பணம், எனக்கு எவனும் பணம் கொடுக்கணும். விஜய் வந்து எனக்கு பணம் கொடுக்கறதுன்னா என்கிட்ட நடக்காது. என் மனசாட்சிப்படி நடக்கிறாள். எத்தனையோ லட்சங்களை கோடிகளை எல்லாம் நான் வேண்டாம் என்று நிராகரித்தவன். எனக்கு வந்ததெல்லாம் நான் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவன், அவ்வளோதான். இன்றைக்கி எல்லோரும் கேட்குறாங்க, சார் பார்த்துருங்க, இது கூட்டம் மோசமான கூட்டம்னு. எனக்கு இருக்கும் ஒரே பாதுகாப்பு இறைவன் தான். இறைவனை தான் நான் நம்பியிருக்கேன். இவ்வளோ போல்டாக பேசுகிறேன்னா கடவுள் காப்பாற்ற, நான் கரெக்டாக உள்ளதை பேசுகிறோம். எனக்கு பாதுகாப்பு இறைவன் தான் இந்த அரக்கர்கள் கூட்டத்திலிருந்து அப்படிங்கிறதுல நான் அவ்வளவு தைரியமாக பேசுகிறேன். அதனால் இவங்க விஜய்கிட்டெல்லாம் எனக்கு எந்த இதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேசுவது மனசாட்சியின் அடிப்படையில். பார்க்குறேன் நிறைய இளைஞர்களை, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி போகுது. இப்போ மாணவர்கள்லாம் திரண்டுட்டாங்க. விஜயை கைது செய்யணும் போட்ட நோட்டு ஓடு இதெல்லாம் வந்துக்கிட்டு மாணவர்கள் போய் கிழிக்கிறாங்க. இது ஒரு பெரிய எழுச்சியாக தெரியுது எனக்கு. இந்த மாதிரி மாணவர்களை எழுச்சியாக வச்சு தான் கருணாநிதி, அண்ணாதுரை இவங்கெல்லாம் 62 இந்தி போராட்டத்தில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சாங்க. எல்லாமே இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், எல்லா பேரும் எழுச்சியாக இருந்தான். அதில் தான் இந்த திராவிட இயக்கம் வந்தது. பாவம் காங்கிரஸ் மண்ணை கவுனாங்க. எதனால்? இளைஞர்கள் கூட்டத்தால். இளைஞர்கள் கூட்டத்தை அவங்க இது பண்ணி பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் கூட்டம் எல்லாம் எழுச்சியாக வராங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் வரணும், மாற்றம் வரணுங்கிறது இறைவனுடையது. பாவம் செஞ்சாங்க, அயோக்கியத்தனம் பண்ணுறாங்கன்னா அப்போ இறைவன் என்ன பண்ணுவான்? அவர்களுக்கு தண்டனை கொடுத்து மாற்றத்தை கொண்டு வருவான். அப்படித்தான் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி நடந்ததே வந்து உங்களுடைய அரசியல் செல்வாக்கு. சாதாரண ஆளுங்க கூட உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறான், ஏன்னா மனசாட்சிப்படி அதை உபயோகப்படுத்திக்கணும். நீங்கள் அரசியல் விட்டு வெளியிலும் போக முடியாது. புலிவாலை பிடிச்சிட்டீங்க, விட்டீங்கன்னா புலி கடிச்சிடும். புலிவாலை பிடிச்சி தான் அப்படியே தான் இருந்து அரசியல் நடத்த வேண்டும். அதனால் தான் சொல்லுகிறேன், விஜய் வந்து நீங்கள் இப்போ எடுத்திருக்கிற முடிவு அரசியலில் மீண்டும் தொடர்வேன் அப்படின்னு எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு. பயப்படவே கூடாது. ஜெயலலிதாவை என்ன பாடுபடுத்தினாங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும். கொலையை பண்ண மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் stalin பரவாயில்ல. கருணாநிதி இருந்திருந்தால் நேரம் கதையே வேறு. அதில் இவர் இந்த செந்தில் பாலாஜி மாதிரி ஆளுங்களை அவர் நேரடியாக போக மாட்டார், பயந்தவர். கருணாநிதி மாதிரி இல்லை, பயந்தவர். இந்த இவங்களை மாதிரி செந்தில் பாலாஜி மாதிரி ரவுடிகளை அவர் தூண்டி விடுவார், அதுதான் செய்வார். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், விஜய்க்கு வந்து தைரியத்தோடு இருக்கீங்க, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். மறுபடியும் நீங்கள் உங்கள் அரசியல் பயணம் தொடரணும். இதுக்கிடையில் ரெண்டு பிளே பாய்ஸை சுற்றுறாங்கல்ல, ப்ளே பாய்ஸ் டிஷர்ட்டு போட்டுட்டு சுற்றுவாங்க ரெண்டு ப்ளே பாய்ஸ். ஒன்று உதயநிதி, இன்னும் ஒன்று ராகுல் காந்தி. இந்த ராகுல் காந்தி ப்ளே பாய் 41 பேர் செத்துட்டாங்க. அப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு, எப்படி இருந்தாங்கன்னு கேட்கணும். அதை கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் என்ன யோசிக்கிறாரு, கூட்டணி. சாவில் கூட கூட்டணியா? பிண அரசியல்னு சொன்ன ராகுல் காந்தி, நீங்களுமா பிண அரசியல் பண்ணுறது? செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ அவங்கள துக்கம் விசாரிக்கிறதுல என்னையா உங்களுக்கு அரசியல் கூட்டணி, வெக்கமா இல்லையா அதெல்லாம்? உடனே இவருக்கு stalin உக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு அப்படின்னு கேட்டு, நான் விஜய்கிட்ட பேசிக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்குறேன். வெக்கமா இல்லை? சாவு வீட்டுக்கு போகிறதுக்கு அனுமதி வேணுமா? 41 பேர் செத்துருக்கான். உடனே அனுமதி கேட்குறார். stalin சரி கேளுங்கன்ட்டு. உடனே விஜய்க்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு? இதெல்லாம் ஒரு மதுவா? வெக்கமா இல்லை? இது ஒரு அரசியலா, ஆரோக்கியமான அரசியலா? அவர் வந்து அங்கே பேசிட்டு அதுலேயும் கூட்டணியை வந்து பாதுகாத்துக்கிட்டு பேசியிருக்கார். நம்ம இவர் உதயநிதி துபாய்க்கு போயிருக்கார். தனி விமானத்தில் அங்கேருந்து வர்றார். நான் கேட்குறேன் உதயநிதிட்ட, துபாய்க்கு அரசாங்க விஷயமாக போனீங்களா, உங்கள் தனிப்பட்ட விஷயமாக போனீங்களா, ரெஜெண்ட் தொழில் விஷயமாக போனீங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா துபாயில் யாருக்கோ பங்களா வாங்கி கொடுத்தீங்கன்னெல்லாம் சொன்னாங்க. அல்ல அந்த வீட்டுக்கு போனீங்களா? இது அரசாங்க செலவில் போனீங்களா, உங்கள் சொந்த செலவில் போனீங்களா? இது அரசு பயணம் அல்ல. தனி விமானத்தில் போயிருக்கீங்களா, பல லட்சம் செலவாகும். அதுக்கான பணத்தை அரசாங்கத்திடமிருந்து கொடுத்தீங்களா, உங்கள் சொந்த காசுலேருந்து கொடுத்தீங்களா? அங்கிருந்து கிளம்பி வரார். வந்து அங்கே கரூரில் போய் அப்படி பார்த்துட்டு திரும்பி துபாய்க்கே போகிறார். வந்தது என்ன பிரயோஜனம்? விஜய் வந்துக்கிட்டு கீழே இறங்கி வரல வரலன்னு எல்லா பேரும் கத்துறீங்களே, ஏன் அந்த உதயநிதி வந்துக்கிட்டு என்ன அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்தாரா, இது பண்ணாரா, அப்போ அங்கேயோ இருந்து அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சாரா? வந்த உடனே போய் துபாய்க்கு போகிறதுனா என்ன அர்த்தம்? வெக்கமா இல்லையாப்பா உங்களுக்கு? நான் அப்புறம் பேசணும்னா கோவப்பட்டீங்கன்னா எல்லாம் தான் அவன் ஆளுங்க பூரா இவரை கைது செய்வாங்க. பப்பம் வீடு சொத்து போலீஸு, அவன் போலீஸ் வந்து சட்டப்படி தானே பண்ணணும். உங்களை பேசுனா கைது. ஏன் ஊரை இது பண்ணுறீங்களா? சிறைச்சாலையில் கால் தூசிக்கு சமயம் போய் உள்ளே இருந்துட்டு வருவோம். என்ன நாங்கள் என்ன மாட மாட உதயநிதி மாதிரி மாட மாளிகை கோபுரத்தில் வாழ்ந்தவங்களா? மக்களில் ஒரு ஆளுங்க. அதை இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு கிடையாது சிறைக்கெல்லாம். அதனால் சிறைக்கு போனால் போயிட்டு வந்து எவன் சிறைக்கு போக வச்சானா அவனை விடுவோமா நாங்கள்? நீ சும்மா அந்த ட்விட்டர்லேருந்து போகிறத தவிர உனக்கு என்ன தெரியும் திமுக காரனுக்கு? முட்டாள்.
சிறைச்சாலையை கண்டு பயப்படுறவங்களா? என்ன பண்ணுவீங்க? போட்டு அப்படியே வண்டியில் ஏறிட்டு நைட்டு மிட் நைட்டில் வந்து கைது பண்ணுவீங்க. அங்கே கொண்டு போய் இங்கேருந்து ஊர் உள்ளெல்லாம் சுற்றி வைப்பீங்க, உள்ளே தண்ணி கொடுக்க மாட்டீங்க. இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்ததுனால தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம். உங்களை நாங்கள் விடுவோமா? அப்புறம் அந்த ரவுடி பசங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நாங்கள் ரவுடியை திரட்டினோம்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. நீங்களெல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு கூலி வேலை பார்க்கக்கூடிய ரவுடிகள். எங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா ஓடிடுவீங்க நீங்கள்லாம். அதனால தான் சொல்கிறேன், நாட்டில் நடக்கும் அநியாயத்தை அக்கிரமத்தை தட்டி கேட்கிறோம். அதற்கு எங்களுக்கு அதிகாரம் உண்டு, அதுக்கான ரைட்ஸ் உரிமை எங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.